சில சம்பிரதாயங்களில் வைகுந்தத்தை அடைந்து ஆனந்தப்படுவது என்பது மோட்சம் என்று ஒப்புக்கொள்வதில்லை. இந்த உலகத்தில் துன்பப்படுகிறோம், இந்த துன்பங்கள் தொலைந்து போய்விட்டால் அதுவே முக்தி என்று சொல்லும் சித்தாந்தங்களும் உண்டு. ஆனால் அது உண்மையான உபனிஷத்துக்களின் கருத்து அல்ல. அனிஷ்டம் விலக வேண்டும், இஷ்டம் கிடைக்க வேண்டும், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து என்று ஆண்டாள் திருப்பாவையிலே சொல்லுகிறாள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயத்தில் நெருப்பென்ற நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம். உன்னிடத்திலே நாங்கள் பிரார்த்தித்து வந்திருக்கிறோம். எதை பிரார்த்தித்தோம் என்றால் எங்களுக்கு வருத்தம் தீர வேண்டும், மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும். வருத்தம் எப்படி விலகும்? கண்ணன் ஆண்டாளை விட்டு விலகி போகாமல் கூடவே இருந்தார் என்றால் வருத்தம் விலகிவிடப் போகிறது. மகிழ்ச்சி எப்படி ஏற்படும்? கண்ணனுக்கு நாம் கைங்கரியம் செய்யும் ஒரு பாக்கியம் கிடைத்ததென்றால் அதனால மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. அப்ப உன்னை விட்டு பிரிந்திருக்கும் துன்பத்தை போக்கிவிடு, உனக்கு தொண்டு செய்யும் இன்பத்தை எனக்கு நீ கொடுக்க வேண்டும். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து நாங்கள் இருக்கும்படி நீ எனக்கு அனுகிரகிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள். அப்ப ரக்ஷகன் என்று சொன்னாலே அனிஷ்டத்தை போக்கி இஷ்டத்தை கொடுப்பவன் என்றுதான் தேறுகிறது. ஒரு இடத்துல அந்த துவேஷம் என்று சொல்லுகிறோம். துவேஷம் என்று சொன்னால் ஒருவருக்கு துன்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம், அந்த துவேஷம் வந்து விடுகிறது. அதுவே இப்படி யோசிச்சு பாருங்கோ, இந்த கதவு இருக்கிறது, இல்லை இந்த மேஜை இருக்கிறது. நாம் நடந்து போகும்போது தெரியாம நம்முடைய சுண்டு விரல் இந்த மேஜையில தட்டி வலிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. யாராவது மேஜை மேல கோவப்படுவார்களான்னு, அது என்ன பண்ணித்த அச்சேதன பொருள், அதால நகர முடியாது, என்னை கெடுக்க வேண்டும் என்கிற எண்ணமும் அந்த பொருளுக்கு கிடையாது, நான் கவனக்குறைவால் இப்படி நடந்து கொண்டேன் என்று நம் பேரிலே பழியை ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனா அதுவே ஒரு சேத்தனன், யாரோ ஒரு மனிதன் அங்கு நின்று கொண்டிருந்து அவர் என் காலிலே இடித்திருந்தால், என்ன கண்ணு தெரியலையா, இவ்வளவு பெருசுக்கு நடந்து வரேன், வேணும்னு இடிக்கிறீரே என்று அவரிடத்திலே சண்டைக்கு போகிறோம். என்ன வித்தியாசம் என்றால், அந்த மனிதன் தான் ஏதோ ஆசைப்பட்டு நம்மை கெடுக்கிறார் என்று நமக்கு எண்ணம். ஆனால் பெரியோர்கள் சொல்வது, யாரும் உன்னை கெடுக்கிறார்கள் என்று நினைத்து கொள்ளாதே, உன்னுடைய பாபம்தான் அந்தந்த வடிவத்திலே வந்து உனக்கு துன்பத்தை அளிக்கிறது. என்றோ செய்த ஒரு பாபம் இன்றைக்கு ஒருவர் வடிவத்துல வந்து என்னை நிந்தை செய்து துன்புறுத்துகிறது. மற்றொரு பாபம் வேறு ஒரு மனிதர் வடிவத்துல வந்து என்னை அடித்து துன்புறுத்தலாம். இப்படி எல்லாம் நம்முடைய பாபங்களுடைய விளைவுகள் தான். அந்த பாபங்களை கடப்பதற்கும் நமக்கு வழி தெரியவில்லை. அதற்காகத்தான் பகவானிடத்திலே சரணாகதி செய்கிறோம்.